ஸோ அப்போ சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு, மீண்டும் பார்த்தீங்கன்னா 2026ல திமுக ஆட்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, திமுக 2.0 தொடங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நீங்கள் பகல் கனவு காணுவது உங்களுடைய பிறப்புரிமை, அதனால் நீங்கள் கனவு காணலாம், தப்பு கிடையாது. 2.0 சொல்லியிருக்காரு. கூடவே அவர் என்னென்னலாம் சொன்னாங்கிறத நீங்கள் பாருங்கள். நிர்வாக சீர்கேடு இருந்தது AIADMK பீரியடில், அதெல்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்னாரு. இன்றைக்கி அதை விட அதிகமான நிர்வாக சீர்கேடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஊர்ந்து கொண்டிருந்த நிலையை மாற்றிவிட்டோம் அப்படின்னாரு. அதாவது தமிழ்நாடு ஊர்ந்து கொண்டிருந்ததான், அதனால் மாற்றி விட்டுட்டோம் அப்படின்னாரு. இதெல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் அவர் சொல்கிறாரு. மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர். இவ்வளவு இடைஞ்சல்களுக்கும் நடுவில் நாங்கள் வந்து வேலை பண்ணி வெற்றி பெற்றிருக்கிறோம். 9.69% பொருளாதார வளர்ச்சி, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது மத்திய அரசு, ஆளுநர், நிதி நெருக்கடி, இந்த மூணையும் வச்சுட்டு அவர் சொல்கிறாரு. அப்புறம் ஏன் சார் சும்மா அழுதுகிட்டே இருக்கிறீங்க? முதன்மை மாநிலம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ 2.0 பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சும்மா ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க? இன்னும் கூட அழுதுகிட்டு இருக்கீங்க, ஒப்பாரி வைக்கிறீங்க, மூக்கை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன அவசியம் இருக்குன்னு தெரியல. தனிநபர் வருமானம் 3.58 லட்சம் அப்படிங்கிறாரு. அதாவது இப்போ சமீபத்தில் தமிழன் பிரசன்னா ஒரு கூட்டத்தில் போயிட்டு 1000 ரூபாய் பற்றி விளக்கிக்கிட்டு இருக்கும்போது அது ஒரு அம்மா மாலதிங்கிற ஒரு 70 வயது மூதாட்டி எந்திரிச்சு சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு 300 ரூபா நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்றாங்க. வேர்வையை சிந்தி 300 ரூபா சம்பாதிக்கிற அந்த அம்மாவை அங்கே எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு 300 ரூபா ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு பெண்மணியை கூட நீங்கள் வந்து கௌரவமாக நடத்த தெரியாதவங்களா நீங்கள்? மேடையில் இருக்கிறவங்கெல்லாம் கைத்தட்டினாங்க. நீங்கள் பாருங்கள், அவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி. 100 பல்கலைக்கழகங்கள் இந்தியாவிலேயே முதன்மையாக இருக்கின்றன. அதில் 22 தமிழ்நாட்டில் இருக்குங்கிறார். 22 முதன்மை பல்கலைக்கழகங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அண்ணா பல்கலைக்கழகம் சென்னைக்கு வந்து இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எமினன்ஸ் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது மிகச்சிறந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு அதை மாற்றுறதுக்காக 2018 மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. 2021 வரை AIADMK கவர்மெண்ட் இருக்கும்போது அதை எடுக்கலை. 2021 திருப்பியும் அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வேண்டிய வசதிகளை நாங்கள் பண்ணித்தரோம், கல்வி தரத்தை நம்ம உயர்த்துவோம். அது வந்து அதாவது எமினன்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட IIM, IIT அந்த லெவலுக்கு அதை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணாங்க. மத்திய அரசுடைய திட்டம் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு கூட மாநில அரசு அந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அது தேவையில்லை அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமே ஒரு 2-3 வருஷங்களில் நிதி ஒதுக்கப்பட வேண்டும். அதை ஒதுக்கணும்னு சொன்னா பாக்கிக்கு நிதி இருக்காது. ஏற்கனவே ஏகப்பட்ட கடன். கருணாநிதிக்கு பேனா சிலையை வைக்க முடியாது, கருணாநிதி நூலகம் பண்ண முடியாது, கருணாநிதி பூங்கா அமைக்க முடியாது, கருணாநிதி பேரில் வந்து மற்ற கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்த முடியாது. அதுக்கெல்லாம் செலவு வேணும் இல்லையா? அதனால வந்து அங்கே பண்ணாமல் போயிட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களில் படித்ததுனால யாருக்காவது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வேலை கிடைச்சதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இன்னொன்று முக்கியமாக சொல்கிறாரு, தமிழ்நாடு மணிப்பூர் அல்ல, காஷ்மீர் அல்ல அப்படின்னு வேறே சொல்கிறாரு. எதுக்கு நீங்கள் காஷ்மீரையும் மணிப்பூரையும் கம்பேர் பண்ணுறீங்கன்னு தெரியல. அது ரெண்டும் எல்லை மாநிலங்கள் தான். தமிழ்நாடும் ஒரு எல்லை மாநிலம் தான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தெற்கேவோ இல்லைன்னா கிழக்கேவோ எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது. அதாவது மற்ற நாடுகளிலிருந்து அகதிகள் ஸ்ரீலங்காலேருந்து வந்த ஒரு காலம் இருந்தது, வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி அகதிகளுடைய அச்சுறுத்தல் இல்லாத ஒரு மாநிலத்தை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு முடியலை. Why are you comparing it with Kashmir and Manipur அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னைக்கு DMK இருக்கிற அந்த கண்டிஷனில், அதாவது அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டுருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குங்கிறத நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி பொன்முடியும் இவங்களும் ரிசைன் பண்ணிட்டாங்க. உச்சநீதிமன்றம் தலையிட்டதுனால தான் இவங்க வந்து ரிசைன் பண்ணிருக்காங்களே தவிர முதல்வர் வந்து சாட்டையை சுழற்றியதால் அல்ல. சாட்டை சுழற்றவே மாட்டேங்கிறார் அவர். ஒரு மந்திரி சபை மாற்றம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து புதிய திறமையை கொண்டு வரணும். ஒரு பர்டிகுலர் வேலையை பண்ணி முடிக்கணும்னு சொன்னால் அதுக்கு யார் கரெக்டுங்கிற மாதிரி அந்த ஆளை கூட்டி கொண்டு வரணும். எப்படி மனோகர் பரிக்கரை வந்து இராணுவ மந்திரி ஆக்கினாரோ, எப்படி அஸ்வினி வைஷ்ணவ ரயில்வே துறையில் ஐடி மினிஸ்டர் ஆக்கினாரோ, எப்படி நிர்மலா சீதாராமனை வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆக்கினாரோ பிரதமர் மோடி, அதே மாதிரி நீங்கள் நாட்டு நலனுக்காக மக்கள் நலனுக்காக யாதாவது ஒரு மந்திரி சபை மாற்றம் பண்ணியிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான நெருக்கடி, அதனால தான் நீங்கள் அதை பண்ணியிருக்கிறீங்க. இந்த அளவுக்கு இங்கே நீங்கள் அமைதி பூங்கா அப்படிங்கிறீங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, வன்கொடுமை அதிகமாகிக்கிட்டு இருக்கு, பாலியல் தொல்லை அதிகமாகிட்டு இருக்கு, போதைப் பொருள் அதிகமாகிட்டு இருக்கு, மது அதிகமாகிட்டு இருக்கு. உங்களுடைய பார்ட்டிக்காரனே வந்து மது சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். உங்களுடைய
ஆனா இங்கே காவலர் தினம் கொண்டாடப்பட வேண்டும் சொல்லி பெருமையா சொல்றாருல்ல சார்.
இந்த கண்டிஷனில் காவலர் தினம் ஏன் அப்படின்னு நான் கேட்குறேன். அதாவது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, நேத்திக்கும் இன்னைக்கு காலையிலையோ ஒரு இது வந்திருக்கு பாருங்க, உத்தரவு வந்திருக்கு. காவலர்களுக்கு வார விடுமுறை கூட கிடையாது சார். அந்த அளவுக்கு அவங்க வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன கொடுமைன்னு நீங்கள் பாருங்க. காவலர்களுக்கு வார விடுமுறை 7 நாள்னா 6 நாள் வேலை பண்ணான்னா ஒரு நாள் அவங்களுக்கு வந்து விடுப்பு வேணுமா வேண்டாமா? அந்த அளவுக்கு கூட அதை கூட செய்ய திராணி இல்லாத, துணிவு இல்லாத ஒரு மாநில அரசு நம்மக்கிட்ட இருக்குது. இவங்க வந்து காவலர் தினம் கொண்டாட போகிறாங்களாம். காவலர் தினம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உலக அளவில் காவல்துறைங்கிறது ரொம்ப முக்கியமான துறை. காவல்துறை ஏன் முக்கியம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட நான் சொல்கிறேன். Hyderabad, Telangana, all India Muslim Ittehadul Majlis அப்படின்ட்டு AIMIMட்டு ஒரு பார்ட்டி. அந்த பார்ட்டிக்கு வந்து ஓவைசி, அசாதுதீன் ஓவைசிங்கிறவர் தலைவர். அவருடைய தம்பி அக்பருத்தீன் ஓவைசி, அவர் வந்து அதிலாபாதுங்கிற ஊரில், அதாவது ஹைதராபாத்லேருந்து வடக்கே இன்னும் 220 கிலோமீட்டரில் இருக்கிற, அதில் 300 கிலோமீட்டர் இருக்கிற அதிலாபாத்தை போயிட்டு என்ன சொல்கிறாரு, காவல்துறையை 15 நிமிடங்களுக்கு கட்டி வையுங்கள், நாட்டில் உள்ள அனைத்து இந்துக்களையும் கொன்று குவிப்போம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் அவர் மேலே எந்த ஆக்ஷனும் இல்லை. ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க, போலீஸ் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் பாட்டுக்கு சுதந்திரமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நீதிமன்றத்துக்கு உங்களுக்கு தெரியுமே, தனி மனித சுதந்திரம் தான் இம்பார்ட்டண்ட்டு, குற்றங்கள் இம்பார்ட்டன்ட் கிடையாது, குற்றங்கள் தடுப்பது இம்பார்ட்டன்ட் கிடையாது, தனி மனித சுதந்திரம் தான் இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்லி நம்ம உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் சொன்ன பிறகு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, 15 நிமிஷம் காவல்துறையை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அனைத்து இந்துக்களும் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 அரசியல் தலைவர் சொல்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு யாருமே கண்டனம் தெரிவிக்கல அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ காவல்துறைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம நாட்டிலேயே வந்து அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தான் போலீஸ் கமெமரேஷன் டே அப்படின்னு ஒன்று கொண்டாடுவாங்க. அப்போ தான் நம்ம வந்து ஜாஃபர் சாதிக் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்ம வந்து விருது கொடுக்க மாட்டோமா? அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இப்போ 2 வருஷம் முன்னால் தானே அவர் ஜாஃபர் சாதிக் யார் sir? International business man, Adani Ambani மாதிரி ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். என்ன அவங்க வந்து நேர இது நல்ல, அதாவது சட்டத்திற்கு உட்பட்ட தொழில் பண்ணுறாரு, இவர் வந்து சட்டத்துக்கு உட்படாத ஒரு தொழிலை பண்ணுறாரு. அதுக்கு காரணமே வந்து DMK தான். அதுக்கு காரணம் என்ன? உதயநிதி வீட்லேயும் முதல்வர் ஸ்டாலின் வீட்லேயும் உள்ளே போய் எங்கே வேணாலும் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற அந்த சுதந்திரம் அவங்க கொடுத்தனால தான் ஜாஃபர் சாதிக்கு இன்னைக்கு வந்து போலீஸ்லேருந்து விருது கிடைக்குது. இதையெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் போலீஸ் நாள், காவல்துறை நாள் அப்படின்னு கொண்டாடுறது அபத்தமா இல்லையா? பேத்தட்டிக்.
சார், இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அசைவ விருந்துடன் கூடிய பார்த்தீங்கன்னா பீர் வந்துட்டு வச்சிருந்த ஒரு வீடியோலாம் பார்க்க முடியுது சார். திமுகவோட நிகழ்ச்சி தான் நடைபெற்றிருக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் ராஜினாமா செய்த அந்த நாளைக்கு வந்துட்டு கொண்டாடப்பட்டிருக்கு. இது எப்படி பார்க்கறது சார்?
அமைச்சர் பொன்முடி ரிசைன் பண்ணது சப்சிக்வெண்ட்லி. ஆனால் இந்த நிகழ்ச்சி நடந்தது பூத் கமிட்டி மெம்பர்ஸினுடைய கூட்டத்தெல்லாம் கூட்டணும், அவங்களுக்கெல்லாம் அவங்க இது கொடுக்கணும், அவங்கள உற்சாகப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து ஆணை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து DMK தலைமை சொன்னதுனால அவங்க முதல்லயே ஏற்பாடு பண்ணது தான். அன்னைக்குன்னு பார்த்து இவர் ரிசைன் பண்ணுறாரு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி வா டபுள் தமாக்கா கொண்டாடிடலாம் அப்படின்ட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் கொண்டாடினது? பொன்முடியினுடைய எதிர்ப்பாளர்கள். பொன்முடிக்கு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓரொரு மாவட்டத்தையும் இப்போ இருக்கிற எம்எல்ஏஸ் மேலே, எம்பிஸ்களுக்கு மேலே எக்கச்சக்கமான ஒரு அதிர்ப்பு அலை இருக்குது. அதாவது கட்சிக்குள்ளேயே பயங்கரமான கட்சி பூசல்கள் இருக்கின்றன, முட்டு மோதல்கள் இருக்கின்றன. இதனுடைய வெளிப்பாடு தான் இது நம்ம திருக்கோவிலூரில் பார்த்தோம். சாப்பாட்டில் சாதம் கறி கூட்டு எல்லாம் விளம்பின பிறகு, பரிமாறின பிறகு பக்கத்தில் ஒரு பாட்டில் வச்சுருக்கிறாங்க. இதை இந்த மாதிரி ஒரு அவலத்தை நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க? இவர் என்ன சொன்னார்? நம்ம முதல்வர் என்ன சொன்னார்? போதை ஒழியட்டும். முதல்வர் சொன்னால் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து சொல்கிறார். அவர் அப்பா அப்பான்னு ரொம்ப அன்பாக கூப்பிடுறாங்க. அப்பா இந்த காமுகனிடமிருந்து என்னை காப்பாற்று என்று மாணவிகள், பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவிகள் எல்லாம் சொல்றாங்க. அப்பேற்பட்ட அப்பா சொல்றாரு, போதை ஒழியட்டும் பாதை ஒளிரட்டும். போதை பழக்கம் என்பது உங்களுடைய நலனை மட்டுமல்ல, உங்கள் குடும்ப நலனையும் நாட்டின் நலனையும் சீர்குலைக்கும் அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்லிருக்காரு. வீடியோ போட்டிருக்காரு. டோப்பா வச்சுக்கிட்டு நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ அது. உங்களுடைய கட்சிக்காரனே உங்களுடைய ஆணையை மதிக்க மாட்டேங்கிறான், உங்களுடைய கொள்கையை மதிக்க மாட்டேங்கிறான், உங்களுடைய கட்சியே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் என்னடான்னா டெல்லிக்கு தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்றீங்க. இது என்ன கேலி கூத்தா இருக்கு? யார் கட்சியை நடத்துறது? இன்னைக்கு DMK க்கு கட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அதிகாரம் சாரி ஆட்சி அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஆட்சியில் அவன் என்ன பண்ணுறான், என்ன பண்ணணும் ஒன்றும் தெரியல. தேர்தல் வாக்குறுதிகள் கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல், கடன் சுமை டோட்டலி அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அதிகாரிகள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிட்டு இருக்கும்போது முதல்வர் என்ன சொல்றாரு? 2.0 அப்படிங்கிறாரு. DMK 2.0. அதுக்கு தான் நான் சொன்னேன், இன்னைக்கு இருக்கிற அதிர்ப்பு அலையில் mark my words, Edappadi Palaniswami டெல்லியில் போய் அமித்ஷாவுக்கு சால்வை போத்தினார் இல்லையா, அன்னைக்கு ஏதோ ஒரு சேனலில் நான் பேசினேன், 180 இடங்களை அவங்க வந்து குறி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கே சொன்னேன், 180 இடங்கள்ல 155 இடங்கள் அவங்க வந்து வின் பண்ணுறதுக்கு முயற்சி, கண்டிப்பாக 25 இடங்களை தான் இழுபறி அப்படின்னு நான் சொன்னேன். அதன் பிறகு அதையே தான் வந்து இதில் நியூஸ் 18ல் நயினார் நாகேந்திரன் 1 to 1 கொடுக்கும்போது அதையே சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அதுவே வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேத்தி கூட யாரோ ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, அதை பற்றி கட்சி சார்ந்த ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன் இதுதான். இன்றைக்கி இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி. நீங்கள் வந்து முதல்வர் என்ன பண்ணுறாரு, 110 விதிப்படி ஒரு அறிக்கை கொடுத்தாரு நேற்றுக்கு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? அரசு பணியாளர்களுக்கு சலுகைகள் அப்படின்னுட்டு. என்ன சலுகைகள் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க? அவங்களுடைய அந்த அது என்னது ஏர்ன்டு லீவ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை வந்து இவ்வளோ நாளுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து 110ல் கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? அதே மாதிரி இதுக்கு முன்னால் கூட 110ல் வந்து ஒரு வேறு ஏதோ ஒரு சமாச்சாரம் சொன்னார். என்னது, பாரதிதாசன் வார விழா, தமிழ் வார விழா அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் 110ல் சொல்கிறதுக்கு அவசியமே இல்லை. நீங்கள் நேரடியாகவே சட்டசபையில் சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் யாரும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. என்ன மாதிரி அவனா ஒருத்தன் தற்கொலை என்ன பண்ணுவான், பாரதிதாசன் விழான்னு போடுங்க, தமிழ் விழான்னு ஏன் போடுறீங்க? இல்லைன்னா தமிழ் விழான்னு போடுங்க, இல்லைன்னா ஓவேசா விழான்னு போடுங்க. ஓவேசாவோட நினைவு தினம் நேத்திக்கே அந்த மாதிரி போட்டிருக்கலாமே. ஏன்னா ஓவேசா இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி தமிழ் இலக்கியங்கள்லாம் நம்மளுக்கு கையில் கிடச்சிருக்காது. அவர் அச்சத்தின பிறகு தான் தமிழ் வந்திருக்கு நம்மளுக்கு. எங்கெங்கெல்லாம் விடுபட்ட சொற்கள் இருந்தாவோ அதெல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அந்த புலவர்கள் இந்த சொற்களைத்தான் உபயோகப்படுத்தியிருக்க வேண்டும் சொல்லி யோசித்து அதெல்லாம் இடைச்சொற்களெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா தான் அச்சத்திருக்கிறார் அவர். இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து சீவக சிந்தாமணி மாதிரியான ஒரு பழைய புராணங்கள் நம்மளுக்கு வந்து கையில் கிடச்சிருக்காது. ஸோ அவரை விட்டுட்டீங்க, சுப்பிரமணிய பாரதியை விட்டுட்டீங்க, அவரெல்லாத்தையும் விடவா பாரதிதாசன் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது கேள்வி. நான் என்ன கேட்குறேன், பாரதிதாசனை கொண்டாடுங்க, வேண்டாம் சொல்கிறேன். ஆனால் கலைஞர் கருணாநிதிக்கு 365 நாள் கொண்டாடுறதுக்கு பாரதிதாசனை கொண்டாடிட்டு போங்க, பரவாயில்ல, தப்பு கிடையாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் முதல்வர் கொஞ்சம் அவுட் ஆஃப் டச்சில் இருக்கிறாரோ, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவுட் ஆஃப் டச்லையும் கூட இருக்கிறாரோ, அதாவது மக்களுடைய நாடி துடிப்பை அறியாமல் இருக்கிறாரோ அப்படிங்கிறது தெரியல. அவருக்கு வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் வருது, கட்சிக்காரர்களோட ரிப்போர்ட் வருது, எல்லாமே வந்த பிறகும் கூட. ஆனால் ஒரு விஷயம் சார், DMK 2.0 வந்து சாத்தியம் சார். ஏன் சாத்தியம் தெரியுமா? போன வருஷம் அந்த 2021 தேர்தலில் நீங்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட 3 லட்சம் ஓட்டில் 3,30,000 ஓட்டில் கிட்டத்தட்ட 30 சீட்டு அவங்க வந்து இழந்துட்டாங்க DMK. அதாவது 10,000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சதுன்னு நான் சொல்கிறேன். 30, 32 சீட்டு, 33 சீட்டு வச்சுங்க. இப்போது அந்த மாதிரி ஒரு சில தொகுதிகள், 50 தொகுதிகளில் ஒரு குடும்பத்துக்கு 5,000, ஒரு வாக்குக்கு 5,000 ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்க. ஒரு குடும்பத்தில் 4 வாக்கு இருக்குன்னு சொன்னால் 20,000 ரூபா செலவு பண்ணுறீங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேருக்கு நீங்கள் செலவு பண்ணினீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கலி நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிற கண்டிஷனில் அந்த நிலைமையில தான் வந்து மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள் 1.4% ஆஃப் the population அப்படிங்கிறாரு. 8 கோடி ஜனங்கள்னா 1.4%னா எவ்வளோ ஆகிறது சொல்லுங்க? 11,20,000 பேர் தான். 11,20,000 பேர் தான் வறுமை கோட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதுக்கு 1,15,00,000 பேருக்கு நீங்கள் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறீங்க, ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க? அப்படின்னா முதல்வர் வந்து உண்மையிலேயே தெரிஞ்சு தான் பேசுகிறாரா அல்லது யாரோ எழுதி கொடுத்ததை படிக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் வருமா வராதா? முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை கொடுத்து எப்படி இந்த மற்ற தேர்தல், இந்த மக்களவை தேர்தலெல்லாம் வெற்றி பெற முடிஞ்சதோ அதே மாதிரி கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கண்டிப்பாக அந்த ஒரு 15லேருந்து 20 லட்சம், 15லேருந்து 20 லட்சம் வாக்குகளுக்கு பணத்தை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக 2.0 தான், DMK 2.0.
Sir, அமைச்சர்கள் ராஜினாமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா SenthilBalaji, பொன்முடி இருவரும் ராஜினாமா பண்ணியிருக்கிறது ஒரு வரலாற்றில் முதன்முறையாக நடந்திருக்குன்னே சொல்லலாம் சார். இந்த அமைச்சரவை மாற்றம்ன்றது மீண்டும் திமுக 2.0 அப்படின்னு வரப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு இடம் இருக்குமா சார் அமைச்சரவையில்?
எனக்கு என்னமோ செந்தில் பாலாஜிக்கு இனிமேல் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா அவர் அதாவது நீதித்துறை இதுக்கு மேலேயும் அவரை ஒரு இதுவாக பார்ப்பாங்க. எஸ்பெஷலி அந்த நீதிபதியோட வீட்டில் கேஷ் வந்துச்சு இல்லையா, அந்த கேஷ் வந்ததுக்கு அப்புறமா நீதித்துறையினுடைய அந்த இது போயிடுச்சு. அதாவது நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு திமிர் போயிடுச்சு. அதனால் இவங்களுக்கு சார்பாக தீர்ப்பளிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இப்போ பணத்தை வையி ஜாமீன் வாங்கிக்கோ, அந்த பழக்கம் இன்னுமே இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நீதித்துறை தன்னைத்தானே பரிசுத்தம் செய்து கொள்ளும் ஒரு அவசியத்துக்கு வந்திருக்கு, கட்டாயத்துக்கு வந்திருக்குது. அதனால தான் அவங்க வந்து இப்போது திருப்பியும் நிர்வாகத்தில், மத்திய அரசு நிர்வாகத்தில் குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை நம்ம தலையிடலாமா வேண்டாமாங்கிற மாதிரி சில யோசனைகள்லாம் இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து இவருக்கு திருப்பியும் வேறு ஏதாவது பதவி கிதவி வந்துச்சுன்னா சில பேர் சொல்கிறாங்க இவர் வந்து திருப்பியும் மூவ் பண்ணுவாங்க. அதாவது இந்த கேஸ் முடியறதுக்கு இன்னும் 100 வருஷம் ஆகும், அது வரைக்கும் நான் வந்து பதவி இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்ட்டு. ஏன்னா ஜெயலலிதா கூட பதவியில் இருந்தாங்க, இன்னும் 2-3 பேர் பதவியில் இருந்தாங்கங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட்டு அது நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு தான். பொன்முடியை பொறுத்த வரைக்கும் பொன்முடியுடைய சகாப்தமும் முடிஞ்ச மாதிரி தான் நான் பார்க்குறேன்.